பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அவனுடைய அன்பும் சாந்தியும் சமாதானமும் உலகத்தில் உள்ள அனைத்து மக்களின் மீதும் உண்டாகட்டும். ஆமீன். மாஷா அல்லாஹ், இந்த ஜும்மா அன்னைக்கு ஃபஜ்ர் நேர சிந்தனை அப்படிங்கிற தலைப்புல பலதரப்பட்ட கருத்துக்களை, பலதரப்பட்ட சிந்தனைகளை தொடர்ந்து நாம பேசிக்கிட்டே வர்றோம். இது ஒரு பயான் நிகழ்வாக மட்டும் இல்லாம இது ஒரு ஐடியாலஜிக்கலி, ஒரு கருத்தியல் சார்ந்து ஒரு சமுதாயத்தை கட்டமைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆழமான சிந்தனை மாற்றத்தை நம்ம பேசிக்கிட்டு வர்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப இன்னைக்குள்ள டாபிக் வந்து மிக முக்கியமான ஒரு டாபிக். நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய வீடுகள்ல பரக்கத் பெருகுவதற்கும் பரக்கத் பெருகுவதற்கும், ஒன்று பரக்கத் அதிகமாகணும், இன்னொன்னு பரக்கத் அதிகமாக வீட்டுக்கு வரணும். ரெண்டுக்குமே என்ன செய்யணும், நம்ம வீடுகள்ல எப்படி நம்முடைய வீடுகளை அமைச்சுக்கணும், ஆஹ் நம்முடைய வருங்கால சந்ததிகளை எப்படி உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆழமான ஒரு முக்கியமான சிந்தனைகளை நம்ம பேசுவோம் இன்ஷா அல்லாஹ். ஆஹ் ஒரு வீட்டுல பரக்கத் வரணும் அப்படின்னா முதலாவதாக பரக்கத்துனா என்ன அப்படின்னு சொன்னா அபிவிருத்தி. ஒண்ணு கொஞ்சமாக இருக்கும், ஆனா அது அதை கொண்டு நம்ம முழுமையாக திருப்தி அடைந்த மக்களாக மாறுவோம். நம்ம பரக்கத்தை கொண்டு நோக்கம் நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா நிறைய கிடைக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை. பரக்கத்தை கொண்டு நோக்கம் என்னன்னா அது குறைந்த நிலையில வரும், ஆனா மாஷா அல்லாஹ் அது திருப்திகரமான ஒரு குடும்ப சூழலை ஏற்படுத்தும். ரெண்டாவது பரக்கத்துக்கு விளக்கம் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அதனுடைய எக்ஸ்பிளனேஷன் என்ன கொடுக்குறாங்கன்னா, குறைந்த நிலையில வரும், அந்த குறைந்த நிலை வந்து திருப்திகரமாகவும் இருக்கும். ரெண்டாவது அது வேஸ்டான முறையில, வீணான முறையில நம்மளை விட்டு வெளியாகவும் ஆகாது. உதாரணத்துக்கு ஒருத்தவர் வந்து வெறுமன மாசத்துக்கு ஒரு இருபதாயிரம் பத்தாயிரம் தான் சம்பாதிப்பார். ஆனா அது அவருக்கு வீட்டுல சந்தோஷத்தை கொடுக்கறதுக்கு போதுமானதாக அவருக்கே தெரியும். ரெண்டாவது, திடீரென்று நோய்கள், கஷ்டங்கள், துன்பங்கள் ஏற்பட்டு அந்த பரக்கத் அவங்க வீட்டுல இருந்து வெளியாகாம இருக்கும். சோ பரக்கத் என்பது அதிகரித்து இருக்கிறது இல்ல, பரக்கத் என்பது போதுமான மனநிலை, அல்லாஹுடைய உதவி, அல்லாஹுடைய பாதுகாப்பு எல்லாமே கிடைக்கிறதுக்கு பேர் தான் பரக்கத். இதை முதல்ல நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இமாம்கள் நமக்கு சொல்லி கொடுக்கறாங்க, ஒரு வீட்டுல பரக்கத் உண்டாகணும், அந்த பரக்கத் அபிவிருத்தி அடையணும், அதிகமாகவும் இருக்கணும், தொடர்ந்து வரணும்னா நம்ம வீடுகள்ல சில செயல்களை செய்ய சொல்றாங்க.
ஒன்று, அதிகாலை எழுதல். நம்முடைய வீடுகள்ல வந்து அதிகாலை எழுவதை கொண்டுதான் பரக்கத் வீடுகள்ல உண்டாகும். இங்க இஸ்லாமிய சமூகத்தினுடைய பெரிய வீழ்ச்சிக்கான காரணம் என்ன, பெரிய பலகீனத்துக்கான காரணம் என்னன்னா, அதிகாலை எழுவது நம்ம வீடுகள்ல மிகவும் குறைந்து போயிருச்சு. உலகத்திலேயே அதிகாலை எழுவது ஃபரதாக்கப்பட்ட, நம்ம மீது கட்டாய கடமை அதிகாலை எழுதுறது எழுதுறது சூரியன் உதிக்கிறதுக்கு முன்பதாக நம்ம எழணும், இது நம்ம மீது விதிக்கப்பட்ட கடமை. ஆனா இஸ்லாமிய சமூகத்துல அப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்குன்னா ஒரு இருபது பெர்சன்ட் குடும்பங்கள்ல கூட அப்படி கிடையாது. மீதி எண்பது பெர்சன்ட் குடும்பங்கள் அதிகாலை எழுகிறதே கிடையாது. வெறும் இருபது பெர்சன்ட் குடும்பங்கள் தான் அதிகாலை எழுகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் இமாம்கள் நமக்கு சொல்லுவாங்க, சுபுகுக்கு மட்டும் இஸ்லாமிய சமூகம் எழுந்த சமூகமாக மாறிடுச்சு, சுபுகுல மட்டும் பள்ளிவாசல் நிறைய ஆரம்பிச்சிச்சுன்னா இந்த சமூகம் வளர்ச்சி அடைஞ்சிருச்சு, வெற்றி அடைஞ்சிருச்சுன்னு அர்த்தம்னு சொல்றாங்க. அதனால நம்முடைய வீடுகள்ல அதிகாலை எழக்கூடிய பழக்கத்தை நம்ம ஏற்படுத்தணும். அது நம்முடைய வீடுகள்ல எல்லா நிலையிலும் பரக்கத்தை கொடுக்கும். நோய் நொடி இல்லாத, நல்ல கல்வி அறிவுள்ள, நல்ல பொருளாதார மேம்பாட்டுள்ள, குடும்பங்களுக்குள்ள அன்பு பரஸ்பரம் உள்ள ஒரு குடும்ப கட்டமைப்பு எப்ப உருவாகும்னா, அதிகாலை எழக்கூடிய சமூகமாக நாங்க மாறுவதை கொண்டு அந்த குடும்பம், அந்த வீடு பரக்கத்தடைந்த வீடாக மாறும். இது முதலாவது. ரெண்டாவது, வீடுகள்ல சலாத்தை அதிகப்படுத்தணும். அது ஆண்களும் சரி, பெண்களும் சரி, குழந்தைகளும் சரி. அஃஷு சலாம், சலாத்தை பரப்புங்கள் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. சலாத்தை பரப்புறதை கொண்டு அல்லாஹ் சந்தோஷம் அடைகிறான். அந்த வீடுகள்ல வந்து அபிவிருத்தி உண்டாகும், பரக்கத் உண்டாகும், மலக்குகளுடைய துவாக்கள் ஏற்படும், மலக்குகள் அந்த வீட்டை நேசிக்கக்கூடியவர்களாக மாறுறாங்க. அப்ப வீடுகள்ல ஆண்கள் வரும்போது சலாம் சொல்லி வீட்டுக்குள்ள வர்றது, பெண்கள் ஆண்களை பார்த்தோன்னே சலாம் சொல்றது, குழந்தைகளுக்கு சலாம் சொல்றது, குழந்தைகள் அத்தா அம்மாவுக்கு சலாம் சொல்லுது, வீட்டுல உள்ள பெரியவங்களுக்கு அத்தா அம்மாவுக்கு சலாம் சொல்லுதல், அத்தா அம்மா நமக்கு சலாம் சொல்லுதல். இந்த சலாம் சொல்வதை கொண்டு வீடுகள்ல அமைதி, சந்தோஷம், பரக்கத், அல்லாஹுடைய பொருத்தம் எல்லாமே கிடைக்கும்னு சொல்லப்படுது. இப்ப ரெண்டாவது, நம்முடைய குடும்பங்கள்ல ஒரு பரக்கத் வாய்ந்த அபிவிருத்தியான சந்தோஷமான அல்லாஹ் நமக்கு நிறைய உதவிகள் செய்யணும் அப்படின்னா குடும்பங்கள்ல சலாத்தை அதிகப்படுத்துங்க. மூன்றாவது, நான் என் வாழ்க்கையில உணர்ந்து நான் உங்களுக்கு சொல்றேன், சுஃப்ரா விரித்து சாப்பிடுதல். நம்ம எப்படி சாப்பிடுறோம், நம்ம வீடுகள்ல எப்படி சாப்பிடுறோம் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. தனி மனிதனாக சாப்பிட்டாலும் சரி, ஒரு குடும்பமாக உட்கார்ந்து சாப்பிட்டாலும் சரி, இல்ல யாரு உட்கார்ந்து சாப்பிட்டாலும் அழகான முறையில பாய் விரிச்சு, அவங்களுக்கு சுஃப்ரா விரிச்சு, சாப்பாடை நல்ல முறையில வச்சு, சந்தோஷமான ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தான உணவு முறைகளை எப்படி சாப்பிட சொன்னாங்களோ அப்படி சாப்பிட்டு பாருங்க. குறிப்பாக சுப்ரா விரிச்சு அந்த சுன்னத்தை கடைபிடிச்சு பாருங்க. வீட்டுல அல்லாஹு தஆலா பரக்கத்தை கொட்டு கொட்டுன்னு கொட்டுவான். கண்கூடாக நான் என்னுடைய வாழ்க்கையில உணர்ந்து நான் உங்களுக்கு சொல்றேன்.
தயவு செய்து வீடுகள்ல உட்கார்ந்து சாப்பிடும் போது பெண்கள் இதன் மீது கவனம் செலுத்துங்க. அங்க டிவி பார்த்துக்கிட்டு ஒரு ஆளு, இந்த பக்கெட்டு போன் நோண்டிக்கிட்டு ஒரு ஆளு, இந்த பக்கெட்டு எதையாவது படிச்சுக்கிட்டு ஒரு ஆளு, இப்படி தனித்தனியா சாப்பிட வைக்காதீங்க. அழகான முறையில ஒரு இடத்துல டைனிங் ஹால், டைனிங் ஹால் இல்லையா, கீழே சுப்ரா விரிச்சு நாலு பேர் அஞ்சு பேர் உட்கார்ந்து அம்மா சாப்பாடு கொடுக்கணும், ஒரு குழந்தை போய் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும், இது மாதிரி முறைகளை வீட்டுல பயன்படுத்துங்க. அப்படி சுப்ரா விரிச்சு சாப்பிடும் போது மாஷா அல்லாஹ் அல்லாஹுடைய மிகப்பெரிய பரக்கத்து நமக்கு கிடைக்குது, குடும்பங்கள்ல பரக்கத்து உண்டாகும். நாலாவது, விருந்தினர்கள் வந்தாங்கன்னா அவங்கள வரவேற்று அவங்களுக்கு உபசரிப்பு செய்யறது. எந்த குடும்பங்கள்ல விருந்தினர்கள் வரவேற்கப்படுகிறார்களோ, விருந்தினர்கள் உபசரிக்கப்படுகிறார்களோ, அந்த குடும்பங்கள் பரக்கத்து வாய்ந்த குடும்பமாக மாறுது. அந்த குடும்பம் அல்லாஹ் நேசிக்கக்கூடிய குடும்பமாக மாறுது. அந்த குடும்பத்துல மலக்குமார்களுடைய துவாக்கள் ஏற்படுது. எந்தெந்த குடும்பங்கள்ல மலக்குமார்கள் துவா செய்வாங்கிறது தனி ஒரு இமாம்கள் நமக்கு அழகான முறையில சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. எல்லா விதமான வாழ்க்கை முறைகளும் நமக்கு இது, அதை நாங்க பின்பற்றுறதும் இல்லை, ஒன்று அதை தெரிஞ்சுக்கிறதும் இல்லை, அதை பின்பற்றுறதும் போய் சொல்றதும் இல்லை. அப்ப நாலாவது, விருந்தினர்களை வரவேறுங்க. ஹசரத் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் விருந்தினர்களை வரவேற்றுவதை போல உலகத்துல யாரும் செய்ய முடியாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா அவங்க விருந்தினர்கள் இல்லாம சாப்பிடவே மாட்டாங்க. அவங்க அவங்க சாப்பாடே யாராவது ஒருத்தவங்க பக்கத்துல உட்கார்ந்து ஒரு விருந்தினரை கூப்பிட்டு அவருக்கு உணவு அளித்து தானும் உணவு சாப்பிடுவாங்க. அப்படிப்பட்ட ஹசரத் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை முறையை அப்படித்தான் அவங்க வச்சுக்கிட்டாங்க. அதனால தயவு செய்து நாலாவது, வீட்டுல பரக்கத் வரணும் அப்படின்னா விருந்தினர்கள் மீது ரொம்ப கவனம் செலுத்துங்க, கண்ணியப்படுத்துங்க, அவங்கள வரவேறுங்க மனதார. இப்ப இன்னைக்கெல்லாம் விருந்தினர்கள் வந்தாவே நம்ம மூஞ்சி சுருங்கிருது, நம்ம ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறோம். வந்துட்டாங்களா, இவங்களுக்கு சாப்பாடு செய்யணும், கஷ்டப்படணும், பாலாத்திக்கு டீ போட்டு கொடுக்கணும், சமைச்சு கொடுக்கணும், இவ்வளவும் செய்யணுமே அப்படிங்கிற ஒரு ஒரு விதமான மன அழுத்தம் நமக்கு ஏற்படுது. இன்றைய கால இளைஞர்கள், பெண்கள், குடும்பங்களுக்கு மத்தியில இப்படிப்பட்ட ஒரு மனநிலை இருக்குது. தயவு செய்து சந்தோஷமான முறையில எத்தனை பேர் வந்தாலும் நான் சமைச்சு கொடுப்பேன், அல்லாஹ் எனக்கு கொடுப்பான் அப்படிங்கிற அந்த உணர்வுகளோடு இருக்கும் போது அல்லாஹ் அந்த குடும்பத்தை நேசிக்கிறான், அல்லாஹ் அந்த குடும்பத்துக்கு பரத்து பரக்கத்துகளை வாரி வாரி வழங்குறான். அஞ்சாவது, வீடுகளை சுத்தமாக வைக்கணும். நிறைய இடங்கள்ல நான் வருத்தப்பட்டு சொல்றேன், பெண்கள் யாரும் சகோதரிகள் கோச்சு கொள்ளக்கூடாது. நம்முடைய குடும்பங்கள் மற்ற குடும்பங்களை பார்த்தோம்னா நிறைய muslim குடும்பங்களுக்கு வீடு கொடுக்கறது இல்லை. சென்னையில எல்லாம் நிறைய பேர் வீடு கொடுக்கறது இல்லை. காரணம் என்னன்னா வீட்டை கிளீனாவே வச்சுக்கிறது இல்லை. குறிப்பாக வீட்டுல பரக்கத் வரணும் அப்படின்னு சொன்னா நைட்டு நேரத்துல அந்த சாப்பிட்ட உணவு தட்டுகளை, அங்க இருக்கக்கூடிய விஷயங்களை கழுவிட்டு படுக்கணும். அப்படி அப்படியே அப்படி அப்படியே அந்த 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 சிங்க்ல வந்து சாப்பாடு தட்டு கழுவாம அப்படியே கிடக்கும். அந்த மிச்சமான சோறு, மிச்சமான இது அப்படி அப்படியே அங்கங்க அங்கங்க இருக்கு.
இதெல்லாம் என்ன நடக்கும்? நான் பல குடும்பங்கள்ல சில நேரங்கள்ல பல உறவுகள் குடும்பங்கள் போகும்போது நான் சமயக்கட்டுல போய் பார்ப்பேன். எங்க வீட்டுல அடிக்கடி நான் சமயக்கட்டுல போய் நைட்டு படுக்கும் போது நான் என் மனைவியை கூப்பிட்டு சொல்லுவேன், இப்படி போடாத, அவங்க அஞ்சு மணி ஆறு மணிக்கெல்லாம் கழுவி வச்சிடணும். கழுவி வச்சுட்டு தான் அவங்க என்ன செய்வாங்க, அடுத்த வேலையை பார்க்கணும். இப்படி எல்லாம் நம்ம வந்து அதை வந்து அமைதியான முறையில அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு வரணும்னா வீடு சுத்தமா இருக்கணும். நல்ல நல்ல அழகான லைட்டு போடுங்க. லைட்டை போட்டு நல்ல ஒரு ஒரு குடும்பத்துக்கு நான் போயிருந்தேன். எப்ப பார்த்தாலும் அந்த குடும்பத்துல நோய் பிரச்சனை, சண்டை, கணவன் மனைவி பிரச்சனை. அப்ப கவுன்சிலிங்காக என்னை கூப்பிட்டு இருந்தாங்க. பெரிய செல்வந்தர் வீடு தான் அது. அங்க போனா அந்த லைட் எரிய மாட்டேங்குது, அந்த சிங்க் அப்படி இருக்குது. அவங்க அவங்களுடைய பெரிய செல்வம், நல்ல வியாபாரம் செய்யறாங்க. ஆனா வீட்டுல வந்து ஒரு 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 பிரகாசம் இல்லை, ஒரு நூறு இல்லை. முதல்ல நான் சொன்னது, உங்க வீட்டு நல்ல லைட் போடுங்க, நல்ல பிரகாசமான லைட் போடுங்க. ஹால்ல நல்ல ஒரு அழகான குரானை வச்சு, ரேகாலியை வச்சு குரானை ஹால்ல வைங்க. அப்பப்ப என்ன செய்யுங்க, உங்க பெட்டை எல்லாம் மாத்துங்க, பெட்டுடைய துணிகளை மாத்துங்க, சோஃபாவுடைய துணிகளை மாத்துங்க. அப்படி வீடுகளை சுத்தமாக வச்சிருக்கும் போது மலக்குமார்கள் வருவாங்க, துவா செய்வாங்க, ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய தன்மை எல்லாமே ஏற்படும். அதனால வந்து வீடுகளை என்ன செய்யணும், நம்ம சரியான சுத்தமாக வச்சுக்கணும். ஆறாவது, வீடுகள்ல குர்ஆன் ஓதணும். குறிப்பாக மகரிப்புக்கு பிறகு வாக்கியா சூரத்துல் வாக்கியா வந்து குழந்தைகளை ஓத வைக்கணும். இப்ப என் வீட்டுல டெய்லி என் குழந்தைகிட்ட கேட்பேன், என் பிள்ளைங்கள்ட்ட கேட்பேன், சூரத்துல் வாக்கியா ஓதுனியா, என் மனைவிட்ட கேட்பேன். எங்க இருந்தாலும் ஒரு கணவன் வந்து குளம் பெண்கள்கிட்ட கேட்கணும், ஒரு பெண் வந்து ஆண்கிட்ட கேட்கணும், நீங்க ஓதுனீங்களா, எனக்கு துவா செஞ்சீங்களா, தொழுதீங்களா? இந்த அட்டென்ஷன் வந்து ரொம்ப முக்கியம். இந்த உலகத்துல மனித சைத்தான் வந்து மனிதனை எப்படி வழி கெடுக்கிறான்னா அட்டென்ஷனை தான் உடைப்பான். அட்டென்ஷனா கவனப்படுத்துதலை உடைச்சு விட்டுருவான். வேற ஏதாவது மீதாவது கவனத்தை கொடுத்து அவனை வேற எங்கேயாவது இழுத்துட்டு போயிடுவான். அப்ப வீட்டுல உள்ள ஆண்கள், பெண்கள், குழந்தைகளுக்கு வீட்டுல உள்ள என்ன செய்யணும், நம்ம அட்டென்ஷன் கொடுக்கணும். செஞ்சீங்களா, இதை பண்ணீங்களா, நல்லா இருக்கும், துவா செஞ்சீங்களா, வாக்கியா ஓதுனீங்களா, குர்ஆன் ஓது, இப்படி கேட்கும் போது அன்பு அதிகரிக்கும். அது அதிகாரமா கேட்க கூடாது, அன்பா பொலைட்டா சிரிச்சு கொண்டே நான் உங்களுக்கு துவா செஞ்சேன், நீங்களும் துவா செய்யுங்க அப்படின்னு கேட்கும் போது யாரும் உண்மையா நன்மையை சொல்வதில் வெறுப்படைய மாட்டாங்க. நம்ம அதிகாரமா பேசும்போது மனிதர்கள் கொஞ்சம் ஃபீல் பண்ணுவாங்க. அப்படி பேசாம அன்பாக இதை நம்ம பேசணும். குறிப்பாக வீடுகள்ல குர்ஆன் ஓதுறத முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏழாவது, உறவுகளை பேணணும். ரத்த பந்தங்கள் மீது ரொம்ப பேணுதலா இருக்கணும். சில பேர் பாத்தீங்கன்னா பெரிய அமல் செய்வாங்க, நோன்பு வைப்பாங்க, ஜகாத் கொடுப்பாங்க, தான தர்மங்கள் செய்வாங்க, தொழுவாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனா உறவுகள்கிட்ட சண்டை போட்டுருவாங்க. அண்ணன் தம்பிட்ட சண்டை, அக்கா தங்கச்சிட்ட சண்டை. குறிப்பாக உறவுகள்ல வந்து ரத்த சொந்தத்துல பெண் ரத்த சொந்தத்தின் மீது ரொம்ப கவனமா இருக்கணும். பெண் ரத்த சொந்தம் மிக முக்கியமான ரத்த சொந்தம். அக்கா தங்கச்சி அவங்க மீது ரொம்ப கவனமா இருக்கணும். அவங்களுக்கு சில சில இருக்கணும். அவங்களுக்கு சில பொருட்களை வாங்கி கொடுக்கலாம், அவங்க வீடுகளுக்கு போறது, மகிழ்ச்சிகளை கொடுக்கறது. அந்த உறவுகளை பேணும் போது அல்லாஹு தாலா வறுமைகளை இல்லாத குடும்பமாக நம்முடைய குடும்பம் மாத்துவான். திடீர் மரணங்கள், திடீர் மோசமான விளைவுகள், வியாபார நஷ்டங்கள்ல இருந்து அல்லாஹ் பாதுகாக்கிறாங்கன்னு சொல்லி இமாம்கள் நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அதனால உறவுகளை வந்து ரொம்ப பேணி வாழணும். எட்டாவது, வீட்டுல உள்ள பெரியவர்களுக்கு மதிப்பளித்தல். வீட்டுல வயதான தாத்தா பாட்டி இருக்கிறாங்க, தாதா தாதி இருக்கிறாங்க, நன்னா நன்னி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க மீது ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அவங்க இருக்கிற வரையும் அல்லாஹ் நமக்கு உதவி செஞ்சுக்கிட்டே இருப்பான். ஏன்னா பெரியவங்கள் வயசாக வயசாக நரை முடித்த முடி நரைத்த மனிதர்கள் வீடுகள்ல இருக்கிறது பெரிய பரக்கத்துக்கான காரணம். நம்ம அவங்கள சுமைகளாக, கஷ்டங்களாக, எப்படா இவங்க மௌத்தா போவாங்க அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. புரியுதா? அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த பெரியவங்களுடைய துவாக்களை அடைகிறதுக்கு நாங்க முயற்சி செய்யணும். பெரியவங்கள் நம்ம கூட இணைந்து துவாக்களை அதிகமா வாங்குறதுக்கு, நம்ம குழந்தைகளுக்கு துவா செய்வதற்கு நாம அவங்கள்ட்ட சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதனால எட்டாவது, பெரியவர்களை மதிக்கக்கூடிய குடும்பமாக நம்ம மாறும்போது நம்முடைய குடும்பங்கள்ல பரக்கத்து, மகிழ்ச்சி, அமைதி, சந்தோஷம் எல்லாமே நிகழும். ஒன்பதாவது ஒன்பதாவது கணவன் மனைவி உறவு முறைகள்ல அன்பை வெளிப்படுத்துதல். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அல்லாஹு தாலா எந்த குடும்பத்தை விரும்புவான்னா, எந்த குடும்பங்கள்ல அன்பு பகிரப்படுதோ, எந்த குடும்பங்கள்ல மன்னிக்கப்படுதோ, எந்த குடும்பங்கள்ல சந்தோஷத்தை வெளிப்படுத்தப்படுதோ, எந்த குடும்பங்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்துதலை அதிகப்படுத்துதோ, அந்த குடும்பத்தை அல்லாஹ் விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். அந்த குடும்பங்கள்ல இருந்து அல்லாஹ் தலைவர்களை உருவாக்குறான். ஷரியத்தை, மார்க்கத்தை பாதுகாக்கக்கூடிய உலமாக்களை, ஆலிம்களை, சமூக ஆர்வலர்களை அல்லாஹ் உருவாக்குறான். எப்ப பார்த்தாலும் வீடுகள்ல சண்டை போடக்கூடாது. ஓகே, அந்த கணவன் வந்து வீட்டுக்கு வந்தா என்னுடைய அமைதி இங்க இருக்குன்னு கணவன் நினைக்கணும். ஒரு ஆண் வந்து எப்படா வீட்டுக்கு போக கூடாது, வீட்டுக்கே நான் போக கூடாது, என் மனைவி என் குழந்தைகள் என்ன படா படுத்துறாங்க அப்படின்னு ஒரு ஆண் நினைச்சிடக்கூடாது. அதே மாதிரி வீட்டுல உள்ள மனைவி குழந்தைகள் எப்படா இந்த கணவன் வருவார்னு எதிர்பார்க்கணுமே தவிர, இந்த மனுஷன் வந்துடவே கூடாது, வந்துட்டா நம்மளை படா படுத்தி சாவடிச்சிருவான், அதை கொடு இதை கொடு அதை பண்ணு இதை பண்ணு நம்மளை கஷ்டப்படுத்திடுவான் அப்படின்னு ஒரு மனைவியும் குழந்தைகள் நினைச்சிடக்கூடாது. அந்த குடும்பங்கள்ல எதிர்பார்ப்புகள் இருக்கணும். எங்க வீட்டு எங்க அத்தா எப்ப வருவாங்க, என் கணவர் எப்ப என்னைய பார்க்க வருவார், வேலைக்கு போனவர் எப்ப என்னைய பார்க்க வருவார். அதே மாதிரி ஒரு கணவர் வந்து எப்படா வீட்டுக்கு போவோம், மனைவிட்ட உட்கார்ந்து பேசுவோம், மனைவியுடைய கையை பிடிப்போம், மனைவிட்ட அன்பாக நடந்து கொள்வோம், மனைவி என் பக்கத்துல உட்காருவாங்க அப்படின்னு ஒரு அந்த சந்தோஷம், அந்த நிகழ்வு அந்த குடும்பங்கள்ல ஏற்படணும். அப்படிப்பட்ட கணவன் மனைவி உறவு முறைகளை நம்ம உருவாக்கிக்கணும். என்ன வாழ்க்கை இதை யோசிச்சு பாருங்க. கட்டுன மனைவியை நம்ம நேசிக்கல, கட்டுன கணவரை நம்ம நேசிக்கல, பெத்த குழந்தைகளை நம்ம நேசிக்க முடியலன்னா அது ஒரு வாழ்க்கையான்னு யோசிச்சு பாருங்க. அதை அதை தாண்டி, குடும்பத்தை தாண்டி என்ன நம்ம சாதிக்க போறோம், என்ன சம்பாரிச்சு என்ன செய்ய போறோம், என்ன வெளியே பார்த்தா சில பேர்த்துக்கு நூறு நண்பர்கள் இருப்பாங்க, வெளியே பார்த்தா அவர் அப்படிப்பட்ட நபரா இருப்பாரு, வீட்டுக்கு வந்தா யாருமே மதிக்க மாட்டாங்க, வீட்டுக்கு வந்தா அவர் மீது அன்பு செலுத்தக்கூடியவங்க யாரும் இருக்கிறாங்க. அவருக்கு வலிச்சா அவர் ஏன் வலிக்குது, தலை வலிக்குதுன்னா ஏன் தலை வலிக்குதுன்னு கேட்கறதுக்கு மனைவி இருக்க மாட்டாங்க.
இப்படி கேட்கவும் கேட்காத மனைவியாக அவங்க இருப்பாங்க. இல்ல வீட்டுல மனைவி கஷ்டப்படுவாங்க, சிரமத்துக்கு உள்ளாக்க இருப்பாங்க. ஒரு கணவன் வந்து என்னம்மா ஆச்சு, நான் உனக்கு சப்போர்ட் பண்ணட்டுமா, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா, நான் உனக்கு சாப்பாடு செஞ்சு தரட்டுமா, உனக்கு ஏதாவது வாங்கி தரட்டுமா அப்படின்னு கேட்கக்கூடிய கணவனுடைய வார்த்தைகள் இல்லாத பல மனைவிகள் இருக்கிறாங்க. அப்படியெல்லாம் வாழ்ந்துடக்கூடாது. எல்லா நிலையிலும் விட்டு கொடுத்து கட்டுப்பட்டு அன்பு செலுத்தி மன்னிச்சு அரவணைச்சு வாழக்கூடிய கணவன் மனைவி வீடுகள் இருக்குது. அந்த வீடுகளை அல்லாஹ் நேசிக்கிறான். அந்த வீடுகளை அல்லாஹ் அல்லாஹ் அதிகமான பரக்கத் கொடுக்கிறான். அந்த வீடுகள்ல அல்லாஹ் வந்து மலக்குமார்களுடைய துவாக்கள் அதிகமாக இருக்குன்னு இமாம்கள் நமக்கு சொல்லி கொடுக்கிறாங்க. இறுதியாக பத்தாவதாக ஒரு வீட்டுல பரக்கத் ஏற்படணும்னா வீடுகள்ல நஃபிலான வணக்கங்கள் செய்யணும். நஃபிலான வணக்கங்கள் ஆண்களும் சரி பெண்களும் சரி. ஆண்கள் வந்து வீடுகள்ல நஃபிலான வணக்கங்களை தொழுகணும், குர்ஆன் ஓதணும், திக்ருகள் செய்யணும், அஹ் குழந்தைகளுக்கு நேரம் கொடுக்கணும். நஃபிலான வணக்கம்னா வணக்கம்னு சொன்னா நம்ம என்ன நினைக்கிறோம், அல்லாஹ்வுக்கு செய்யற இபாதத்து மட்டும் தொழுக நோம்புன்னு நினைக்கிறோம். இல்ல, நஃபிலான வணக்கம் என்னன்னா மனைவிக்கு ஊட்டு விடுவதல் நஃபிலான வணக்கம், குழந்தைகளுக்கு ஊட்டி விடுவதல் நஃபிலான வணக்கம், குழந்தைகளுக்கு முத்தம் கொடுக்குதல், அவங்கள்ட்ட அன்பாக நடந்து கொள்ளுதல், அவங்களுக்கு அவங்களோட சேர்ந்து விளையாடுதல், மனைவியோடு சேர்ந்து விளையாடுதல், மனைவி கணவனோடு விளையாடுறது, இது எல்லாமே நஃபிலான வணக்கங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மனைவியோடு மிக சந்தோஷமாக வாழ்ந்திருக்கிறாங்க. ஒன்னா சேர்ந்து குளிப்பாங்க, மனைவியும் கணவரும் சேர்ந்து ஒன்றாக சேர்ந்து குளிப்பாங்க. எல்லா நிலையிலையுமே மனைவிக்கு ஊட்டி விடுறது, மனைவி கணவருக்கு ஊட்டி விடுறது, இப்படி நஃபிலான வணக்கம். நஃபிலான வணக்கம்னா வெறுமன தொழுகை நோன்பு மட்டுமல்ல, இது எல்லாமே இதெல்லாம் இதெல்லாம் அல்லாஹ்வுக்காக நம்ம செய்யறோமோ அது எல்லாமே நஃபிலான வணக்கங்கள் தான். இந்த பத்து விஷயங்களையும் நம்முடைய வாழ்க்கையில நம்ம அமல் செய்யும் போது, நம்ம செயல்படுத்தும் போது நம்முடைய குடும்பங்கள்ல அல்லாஹுடைய மிகப்பெரிய அபிவிருத்தி, பரக்கத், அவனுடைய ஹிதாயத், அவனுடைய நசீபு, நோய் நொடி இல்லாத வாழ்க்கை, திடீர் மரணங்கள்ல இருந்து அல்லாஹ் பாதுகாக்குதல், வியாபார நஷ்டங்கள், இப்படி எல்லா நிலையிலும் அல்லாஹ் மனிதனை பாதுகாக்கிறான். இது எல்லாத்துக்கும் இஸ்லாத்துல வழிமுறைகள் இருக்குது. இஸ்லாத்துல ஷரியத்துல மார்க்கத்துல அழகான முறைகள் காட் சொல்லிக் கொடுக்கப்படுது. ஆனா எதையுமே நாங்க பின்பற்றாத சமூகமாக, எதையும் பின்பற்றாத குடும்பங்களாக, எதையும் பின்பற்றாத மனிதர்களாக நாங்க மாறுறதுனாலதான் மன அழுத்தம், அனெக்சிட்டி, கோபம், வெறுப்பு, பிரச்சனை, எல்லா விதமான நோய்களும், மனநோய், உடல் நோய் எல்லாத்துக்கும் நம்ம வந்து பாதிக்கப்பட்ட சமூகமாக மாறுறோம். அதுல இருந்து நம்முடைய குடும்பத்தை, நம்முடைய வருங்கால சந்ததிகளை, நம்முடைய சமூகத்தை, நம்முடைய எல்லா மக்களையும் பாதுகாக்கிறதுக்கு இதை நம்ம சில விஷயங்களை கற்றுக்கொள்ளணும், அதை வாழ்க்கையில அமல் செய்யணும், அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அப்படிப்பட்ட மக்களாக அல்லாஹ் தாலா என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.